வணக்கம்ண்ணே. கிருஷ்ணா மெஸ் அண்ணா நகரில் இருக்குது. இதை 45 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் கடையில் காலையில் டிஃபன் ஐட்டம் இருக்குது. இட்லி, பொங்கல், பூரி, தோசை, சப்பாத்தி, ரவா தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை இருக்குது. அது தவிர்த்து மத்தியானம் பிரியாணி, chicken பிரியாணி, முட்டை பிரியாணி, பிளெயின் பிரியாணி, காடை பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, நான்வெஜ் ஐட்டம்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. காடை, நாட்டுக்கோழி, chicken masala, lollipop, Chinese item இருக்குது. சைனீஸ் ஐட்டத்தில் chilli chicken, pepper chicken, garlic chicken, green chicken, Chettinad chicken இருக்குது. அதை தவிர்த்து chicken rice, chicken noodles இருக்குது. அதுபோக பரோட்டா, சப்பாத்தி இந்த ஐட்டம் இருக்குது. ஃபுட் ஐட்டம் சாப்பாடு ஆஃப் மீல்ஸு, ஃபுல் மீல்ஸ் இருக்குது. நைட் அது மாதிரி porata, chapati, dosa item, idli, rice, Chinese item இது அனைத்தும் எங்கள்கிட்ட இருக்குது. அவைலபிலிட்டியாக இருக்குது. Always welcome. Thank you.
Welcome back my YouTube channel. Chicken 65, lollipop, leg piece, boneless, wings, rice. இது போக உங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கு கொடுத்துருவாங்க. போக chicken rice இருக்குது, லெக் பீஸு ஃப்ரை பண்ணது இருக்குது, omlet, நாட்டுக்கோழி, காடை, சுக்கா, குடல், omlet, ஆஃப் ஆயில், பரோட்டாவும், சிலோம் பரோட்டா, முட்டை பரோட்டா, சில்லி பரோட்டா. ஸோ மட்டும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டானா இதான் பரோட்டா. 3 சால்னா, வெங்காயம். நம்ம அண்ணன் ரெகுலராக வராப்புல கடைக்கு வாங்க. என்ன டேஸ்ட் சாப்பிட்றாரு. 3 வகை சால்னா வச்சுருக்காங்க. 2 பரோட்டாக்கு 3 வகை சால்னா. வாங்க கேட்டுக்கிருவோம். அண்ணே 3 சால்னா இருக்கு, நீங்க வந்தா விரும்பி என்ன சாப்பிடுவீங்க?
பரோட்டா தான் 3 குழம்பு சால்னா ஊற்றி அடித்து குழப்பி அடிக்கலாம். கிருஷ்ணா மெஸ்ஸு, கிருஷ்ணா மெஸ்.
என்ன நகர் கிருஷ்ணா மெஸ்.
13 வயசுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். 53 வயசு ஆச்சு. நான் 13 வயசுலேருந்து சாப்பிட்டுருக்கேன். சாப்பாடு தரமாக இருக்கும். பரோட்டா குழப்பி குழப்பி அடிக்கலாம் நல்லா.
பரோட்டாவை குழப்பி அடிப்பாராமா. 3 சால்னாவை வச்சு ஊற்றி மொத்தமாக அப்படியே குழப்பி, நம்ம எப்படி தோசைக்கு சாம்பார் இட்லி சாம்பார் சட்னி குழப்பி அடிக்கிறோம், அதே மாதிரி 2 பரோட்டா 3 சால்னா. நம்ம கிருஷ்ணா மெஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் வன்னிமர பிள்ளையார் பேக் சைடு தான் இருக்கு. வந்தீங்கன்னா road night chicken rice, noodles எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு. வந்து விசிட் பண்ணுங்க, சாப்பிட்டு போங்க. இப்போ மதுரையில் வந்து சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாமே சாப்பிட்ருக்கேன் நான். chicken எல்லாம் சாப்பிட்ருக்கேன். காடை ரொம்ப பிடிக்கும். மட்டனும் நான் எல்லாம் சாப்பிட்ருக்கேன். அருமையாக இருக்கும். ஃபிஷ்ஷும் நல்லாயிருக்கும் இங்கே. ஆமாம்.